Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமான பிரபல இந்திய நடிகைகள். நாகரிகம் வளர்ந்துள்ளது என்று வெளிநாட்டில் சர்வசாதாரணமாக செய்யக்கூடியவற்றை இந்தியாவில் புகுத்தியுள்ளனர் சினிமா துறையினர். இதுவரை சினிமாவில் தான் திருமணத்திற்கு முன்பே லிவிங் வாழ்க்கையை வாழ்ந்து திருமணத்திற்கு முன்பே கருத்தரிப்பது போன்ற காட்சிகள் இடம்பெற்றன. ஆனால் அவற்றை சினிமா துறையில் உள்ள நடிகைகள் தங்களின் நிஜ வாழ்க்கையில் அனுபவித்துள்ளனர். உதாரணமாக உலகநாயகன் கமலுடன் நடிகை சரிகா லிவின் வாழ்க்கையை பல வருடங்கள் வாழ்ந்ததோடு திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமாகியுள்ளார். இது போன்ற பல இந்திய நடிகைகள் உள்ளனர். ஆனால் அவர்களுள் சிலர் அதை ஒப்புக்கொள்ளவில்லை. இங்கு அப்படி திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமான சில இந்திய பிரபலங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளது. அவற்றை காணலாமா? ஸ்ரீதேவி. நடிகை ஸ்ரீதேவி திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமாகியுள்ளார். இவர் 1996இல் தயாரிப்பாளர் போனி கபூரை திருமணம் செய்து சில மாதங்களிலேயே குழந்தை பெற்றுக்கொண்டார். மேலும் இதை அவரே ஒப்புக்கொண்டும் உள்ளார். சரிகா. நடிகை சரிகா உலகநாயகன் கமலுடன் லிவின் வாழ்க்கை வாழ்ந்து திருமணமாகாமலேயே 1986இல் ஸ்ருதி ஹாசனை பெற்றெடுத்தார். பின் இவர்கள் இருவரும் 1988இல் திருமணம் செய்து கொண்டனர். அப்போது கூட அவரது இரண்டாவது மகள் அக்ஷரா ஹாசன் பிறந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கொங்கனா சென் சர்மா. பாலிவுட் நடிகை கொங்கனா சென் சர்மா நடிகர் ரன்வீர் ஷெராயுடன் 2007ஆம் ஆண்டில் உறவில் இருந்தார். இவர்களுக்கு 2010ஆம் ஆண்டு ரகசிய திருமணம் நடைபெற்று 6 மாதங்களில் அவர் ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். அம்ரிதா அரோரா. நடிகையும் மலாய்கா அரோரா கானின் சகோதரியுமான அம்ரிதா அரோரா திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமாகியுள்ளார். ஷெலினா ஜெட்லி. பாலிவுட் நடிகையான இவர் ஆஸ்திரேலிய தொழிலதிபரை திருமணம் செய்து கொள்வதற்கு முன்னே கர்ப்பமாகிவிட்டார். மகிமா சௌத்ரி. நடிகை மகிமா சௌத்ரி தனது காதலனை திருமணம் செய்த சில நாட்களிலேயே முதல் குழந்தையை எதிர்பார்ப்பதாக செய்தியாளர்களிடம் அறிவித்தார். இதனால் பலருக்கும் இவர் திருமணத்திற்கு முன்பே கருத்தரித்துள்ளார் என்ற சந்தேகம் எழுந்துவிட்டது. அனுஷ்கா சங்கர். பண்டிட் ரவிசங்கரின் மகளான அனுஷ்கா சங்கர் திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமாக இருந்தார். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.